இன்று நாம் கேட்கப் போகும் தலைப்பு: மார்கழி மாதத்தில் பெண்கள் கோலம் போடுவதின் முக்கியத்துவமும் பயன்களும். தமிழ் மரபில் மார்கழி மாதம் தேவர்களின் மாதம் என்றும் விஷ்ணுவின் பக்தி உயர்மிகு காலம் என்றும் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து வாசலில் கோலம் போடுவது ஒரு அலங்காரம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக ஒழுக்கம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோலம் போடுதல் மனதின் அமைதியை அதிகரித்து நாளின் தொடக்கத்தை நேர்மறையாக மாற்றுகிறது. கோலத்தில் பயன்படுத்தப்படும் அரிசி மாவு வீட்டு வாசலில் மட்டுமில்லாமல் எறும்புகள், பறவைகள் போன்ற சிறு உயிர்களுக்கு உணவாகிறது. இது உயிர் பாசத்தையும் சூழல் சமநிலையையும் காக்கும் நெறியை காட்டுகிறது. அதே சமயம் வாசல் பகுதியை தினமும் துடைத்து நீரிட்டு கோலம் போடுவது வீட்டை சுத்தமாக வைத்திருக்க உதவும். இது நோய் எதிர்ப்பு சூழலை உருவாக்குகிறது. அதிகாலை குளிரில் கோலமிடுதல் உடல் இயக்கத்தை காரணமாக தசை செயல்பாடு, இரத்த ஓட்டம், மூட்டு நலம் ஆகியவற்றுக்கு பயன் தருகிறது. கோலத்தின் வடிவங்களை அமைக்கும் போது மூளை கவனம், கணித அமைப்பு, படைப்பாற்றல் ஆகியவற்றை பயிற்சி செய்கிறது. பலர் நம்மை சூழ்ந்த எதிர்மறை ஆற்றல் விலகி நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வளம் வரும் என்று நம்புகின்றனர். VELUNDU VINAIYILLAI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் மார்கழி மாதம் தேவர்களின் அதிகாலை வேளையாகும். அவர்கள் கண் விழிக்கும் நேரத்தில் நாமும் எழுந்து சுத்தமாக இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறவும், அதற்கு தடையாக இருக்கும் பாவங்கள், கர்ம வினைகள் அகலவும் துணையாக இருப்பார்கள் என்றும் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்தையும் தொடர்ந்து 30 நாட்கள் படைபிடித்து விட்டால் அதற்கு பிறகு அதுவே பழக்கமாகிவிடும். அந்த அடிப்படையில் தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுவதால் அளவில்லாத நன்மைகளை பெறலாம் என்பதற்காக மார்கழி மாதத்தில் பக்தி செய்ய வலியுறுத்தினார்கள். அறிவியல் ரீதியாக பார்த்தால் மார்கழி மாதத்தில்தான் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் வருகிறது. அதிகாலையில் ஓசோன் படலத்தில் பட்ட குளிர்ந்த காற்று நம்முடைய உடலில் படும் பெயாது தேயால் நியாய்கள், பே ஆன்ற நியாய்கள் நீங்குகின்றன. சுவாச பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு உடலுக்கும் மூளைக்கும் புத்துணர்ச்சியை தருகிறது. இதனால் உடலில் நேயாய் எதிர் சக்தி அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது அறிவியல் ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. VELUNDU VINAIYILLAI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.